யாருக்கும் யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. அப்புறம் எனக்கு Privacy வேணும்னு ஏன் கேட்குறாங்க?
ம்.
நான் என்ன கேட்குறேன், எனக்கு Privacy அப்படிங்கிறது யார் அதிகமாக கேட்குறா? பெண்களா ஆண்களா?
ஓ, பெண்கள் தான் கேக்குறாங்களா? ஆண்கள் தான் கேக்குறாங்க மேம்.
இல்லை இல்லை, பெண்கள் தான் கேட்குறாங்க, ஆண்கள் கேட்கறது இல்லை.
ஓகே.
ஆண்கள் வந்து பிரை எனக்கு Privacy வேணும்னு எங்கேயாவது ஆண்கள் கேட்டதா எங்கேயாவது ஒரு வாக்கியம் ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சிருங்க.
பிரைவசியா அவங்க அவங்களே எடுத்துக்கிறாங்க. நீ என்னமா குடுக்குறது, நான் எடுத்துக்கிறோமா அப்படின்னுக்கிறாங்க.
ஆஹ் அதை தான் சொல்ல வரேன். பெண்கள் தான் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி பேசப்படுறோம், பேசுறோம். ஆண்கள் அதை பத்தி, ஏன்னா ஆல்ரெடி அவங்க பிரைவசியா தான் இருக்காங்க.
ம்.
என்ன பிரச்சனைனா, நாங்க பிரைவசியா இருக்கிறது உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல நெருடல் ஏற்படுறதுனால நம்மளை சுத் அதாவது நம்ம வந்து இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆண்கள் வந்து எந்த விதத்துல பாதிக்கப்படுறாங்க நீங்க பேசுனீங்கன்னு. சில இடங்கள்ல இந்த மாதிரி பாதிக்கப்படுறதுனால எல்லா பெண்களும் அந்த மாதிரி பெண்கள் இல்லை, எல்லா ஆண்களும் அந்த மாதிரி ஆண்கள் இல்லை. ஆனால் இந்த விஷயத்துல, அதாவது டார்ச்சர் பண்ற விஷயத்துல ஆண்களே பாதிக்கப்படுவது அதிகம். இதுல நான் வந்து ஏன் ஆணித்தரமா சொல்றேன்னா, நம்ம நம்ம வந்து ரொம்ப சைக்கோத்தனமா இருக்கிற ஆண்கள் கிட்ட எல்லாம் நிறைய பெண்கள் மாட்டிக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி இஷ்யூவா சில இடங்கள்ல போறோம். சில ஆண்கள் இருக்காங்க காதலிச்சு ஏமாத்துறவங்க இருக்காங்க. அது வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் நடக்கிறது தான், ஹண்ட்ரட்ல டென் பர்சன்ட் இருக்கு. ஆனா சில இடங்கள்ல பசங்களும் பாவம், அதுங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டில் நம்ம வந்து அம்மா கிட்ட எல்லாட்டையும் கத்தி பேசுவோம், பசங்க பேசாதுங்க, சைலண்டாக போயிருங்க.